விளையாத பூமியா இருந்திருந்தா யாருக்கு பெனிஃபிஷரியரோ அவங்களுக்கெல்லாம் தள்ளி விட்டு இருந்திருப்பாங்க.
ம்.
விளையக்கூடிய பூமியா இருக்காட்டிதான் நிலச்சுவார்ந்தாரெல்லாம் வந்து அந்த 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 இடத்த அவனே வச்சுக்கிட்டான். காலத்துல படிப்பறிவு வந்தது. வந்த பிற்பாடு வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நிலமெல்லாம் எங்களுக்கு பிரிச்சு கொடுத்தா நாங்கள் ஏழைகளாக நல்லா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ இந்த போராட்டத்தை கையில் எடுத்து ஒரு 20 வருஷமா தான் அந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு முன்னே அந்த பஞ்சமி நிலம்லாம் என்ன தெரியாது. இல்லை
இல்ல, நிலம் கொடுத்தவங்க அதுக்கான விழிப்புணர்வு மக்களுக்கு பண்ணலன்னு சொல்றீங்க.
மக்கள்கிட்ட பண்ணல நிலம் கொடுத்தாங்களோ இல்லையோ, உங்களுக்கெல்லாம் ஒதுக்கி இருக்குன்னு ஊர்ல தண்டாரா போட்டு சொல்லியிருக்கணும்.
ம். ம்.
தண்டாரா அந்த காலத்துல ஆறு ஓடுவான், மணியார் வந்து தோட்டி வச்சு தோட்டின்னு சொல்லுவாங்க ஒரு சமூகத்தை, அவன் தான் தண்டாரா போடணும்.
சரி. ம்.
தண்டாரா யாருமே போடல.
பஞ்சமி நிலத்துல வந்து இந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு. அதாவது 10 ஆண்டுகள்ல வந்து இவங்க விற்க முடியாது, அதுக்கப்புறமே அவங்க வித்தாலும் சொந்த சமூக மக்களுக்கு மட்டும்தான் விற்க முடியும், மற்றவங்களுக்கு விற்க முடியாது. இப்படிப்பட்ட கண்டிஷன்லாம் போட்டும் இந்த நிலம் அந்த மக்களுக்காக போய் சேரலன்னு சொல்றீங்க.
இது உண்டு. அதைத்தான் அவங்க அனுபவிக்கவே இல்லையே.
ம்.
இப்போ 10 ஆண்டு காலம் வச்சிருந்தா அது இந்த கண்டிஷன் பட்ட லேண்டு மாதிரி தான். அது வந்து நிபந்தனையின் பேரில் கொடுக்கக்கூடிய நிலம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா அந்த நிலத்தை வந்து அவன் கைக்கு போய் சேரலையே. நீங்க இப்ப சீமானுக்கு வந்து ஒரு புள்ளி, இது கருப்பு புள்ளி, சிவப்பு புள்ளி, மஞ்சள் புள்ளி, ஊதா புள்ளி, புள்ளியை வச்சு இதுதான்ப்பா சீமானுக்கு சின்னம்னா அந்த சின்னத்துக்கு எல்லாம் ஓட்டு போடுவாங்க. seeman வந்துங்க என்னைக்கு தமிழ்நாட்டுல முதலமைச்சர் ஆகிறாரோ இலங்கையில் அடுத்த 6 மாதத்துல தமிழ் ஈழர் மலரும், மலர்ந்தே தீரும்.
6 மாசத்துலயேவா?
6 மாசத்துலயே.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ரிப்போர்ட்டர் Rajendran அவர்கள். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
seeman அவர்கள் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமி நிலம் மீட்புன்னு சொல்லிட்டு ஒரு பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தை வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் அறிவிச்சிருக்காரு. பஞ்சமி நிலம் என்றால் என்ன? பஞ்சமி நிலம் அந்த போராட்டம் திடீரென்று தமிழ்நாட்டில் வெடிக்கக்கூடிய அவசியம் என்ன வந்தது?
பஞ்சமி நிலம் வந்து அந்த காலத்துல இருந்து நிலம் இல்லாதவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடம்.
சரி.
நிலம் இல்லாதவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடம். அந்த காலத்துல சுதந்திரம் அடைஞ்ச பிற்பாடு வந்து நிலம் இல்லாமல் இருப்பாங்க, நிலச்சுவான்தார்கள்ட்ட இருந்து பிரிச்சு கொடுக்குற மாதிரி இல்லை. நிறைய இடம் இருந்தது வந்து நிலம் இல்லாதவங்களுக்கு வந்து அதை போய் உபயோகப்படுத்திங்கன்னு சொல்லப்படுறது பஞ்சம் நிலத்தை கொடுத்தாங்க.
ம்.
அது நாளடைவில் என்ன ஆயிடுச்சுன்னா நிலச்சுவான்தார்கள் அந்த இடத்த வச்சுக்கிட்டான். பஞ்சமி நிலம்னாக்கா விளைவிக்க நல்லா விளையிற பூமி தான், விளையாத பூமி ஒன்று கொடுத்துட்டு போகல. விளையாத பூமியா இருந்திருந்தா யாருக்கு பெனிஃபிஷரியரோ அவங்களுக்கெல்லாம் தள்ளி விட்டு இருந்திருப்பாங்க.
ம்.
விளையக்கூடிய பூமியா இருக்காட்டிதான் நிலச்சுவான்தாரெல்லாம் வந்து அந்த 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 இடத்த அவனே வச்சுக்கிட்டான்.
ம்.
காலத்தில் படிப்பறிவு வந்தது. வந்த பிற்பாடு வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நிலமெல்லாம் எங்களுக்கு பிரித்து கொடுத்தா நாங்கள் ஏழைகளாக நல்லா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ இந்த போராட்டத்தை கையில் எடுத்து ஒரு 20 வருஷமாக தான் அந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க எனக்கு தெரிஞ்சு.
சரி.
அதுக்கு முன்னே அந்த பஞ்சமி நிலம்லாம் என்ன தெரியாது, பாட புத்தகத்துல இல்லை.
ம்.
அந்த காலத்தில் பாட புத்தகத்துல பஞ்சமி நிலை பற்றி இல்லை. ஜமீன்தாரி இனாம் ஒழிப்புன்னு சொல்லி போட்டுதான் இந்த பாட புத்தகத்துல இருந்ததோ ஒழியோ பஞ்சமி நிலம் இப்படி கொடுத்தாங்க சொல்றங்கிற மாதிரி அந்த பாட புத்தகத்திலேயே வரல.
ம்.
இப்போ பஞ்சமி நிலம் கொடுத்தது வந்து வெளி வந்துடுச்சு. முன்ன வெளி தெரியாது.
ம்.
மற்ற ஏழைகளுக்கு கொடுத்தவனும் ஏழைகள் வந்து ஏழைகள் தான், அது தாழ்த்தப்பட்டவன் அப்படிங்கிறல ஏழைகளுக்கு கொடுத்த நிலம் வந்து தெரியாம தெரிய வந்துச்சு. இப்போ அதை கொடுங்கன்னு கேட்குறாங்க. கேட்கறது தப்பு இல்லை. அந்த நிலத்தை கொடுங்கன்னு கேட்குறாங்க இல்லையா, அந்த நிலத்தை கொடுக்கறதுல தப்பு இல்லை.
ம்.
அவங்க கேட்குறாங்க, அது அவங்க பேர்ல இருந்தால் பிடிக்கணும். ஒரு சிலர் என்ன பண்ணிட்டான்னா அவங்க பேர்ல பட்டா போட்டுக்கிட்டான். இல்லை சுவாந்தார் பேர்ல பட்டா,
யார் அந்த ஒரு சிலர்ன்ற மாதிரி நம்ம நில சுதந்திரர்கள்னா
நிலச்சுவார்ந்தார்கள், நிலச்சுவார்ந்தார்கள்லாம் அந்த ஏரியாவில் வந்து யார் அதிகப்படியாக நிலம் வச்சு கோலை வச்சிருப்பாங்க இல்லையா, நாங்கள் தான் அந்த ஊருக்குன்னு சொல்லி கோலை வச்சிருப்பாங்க.
சரி,
அந்த பட்டாதாரர்கள்னு சொல்லுவாங்க, பரம்பரை பட்டக்காரர்.
அவங்க கிட்ட அந்த நிலம் எப்படி போச்சுன்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
இல்லை, அவன் அப்படி அப்படியே வச்சுக்கிட்டாங்க. நிலத்தை வந்து அவனுக்கு தெரியாது எங்கே இருக்குன்னு தெரியும், பஞ்ச தாழ்த்தப்பட்டவனுக்கு தெரியாது இல்லையா, நிலம் இந்த இடத்துல தான் நமக்கு இருக்குதுன்னு தெரியாது. ஆனால் நிலத்தை கொடுத்தது விவரம் தெரிஞ்சவன் யாரு? அவன் தான். பட்டாத காலத்தில் அவன் தான். இவனுக்கு படிப்பறிவு இல்லை, கல்வி அறிவு இல்லை, அதனால அதை பற்றி விவரம் தெரியல. அதனால அவன் எந்த இடத்துல நிலம் இருக்குதுன்னு தெரியாது. பஞ்ச நிலம் அரசாங்கம் தான் ஒதுக்கி சொல்லியோ, அரசாங்கத்தை கூப்பிட்டு கூப்பிட்டு பட்டா போட்டு இந்தாடா அவன் கையில கொடுத்துருந்தனா அவன் இந்த நடைமுறையில் வச்சிருந்திருப்பான்.
ம்.
அரசாங்கம் ஒதுக்கிருச்சு. ஒதுக்கு நிலத்தை ஆறு வச்சுக்கிட்டான், சுவான்தார்கள் வச்சுக்கிட்டான். தமிழ்நாடு முழுக்க எந்தெந்த நிலச்சுவான் ஒருத்தர் 500 ஏக்கர் 600 ஏக்கர் வச்சிருக்கானு இல்லையா, அவன் அந்த இடத்த அப்படியே ரீட்டைன் பண்ணிக்கிட்டாங்க. அது ஏழைகளுக்கு போய் சேரல.
ம். ம்.
சமீப காலமாக தான் ஒரு 20 ஆண்டு காலமாக அந்த நிலத்தை வந்து எங்களுக்கே திருப்பி கொடுங்க, அவங்களுக்கு கொடுத்த நிலத்தை தான் கேட்கறாங்க.
ம்.
ஒன்றும் புதுசாக ஒன்றும் இருக்கிற நிலத்தை கேட்கல அவங்க.
இல்ல எனக்கு புரியுது. ஆனா அரசாங்கம் கொடுக்கலன்னு சொல்றீங்க. கருணாநிதி அவர்கள் வந்து 2 ஏக்கர் நிலம் வந்து எல்லாருக்கும் தருவன்ற மாதிரி பேசியிருந்தார், நிலம் இல்லாதவங்களுக்கெல்லாம்.
அது கருணாநிதி சொன்னது வந்து திமுகவினுடைய அரசியல் கொள்கைக்காக சொன்னார். ஏழை எல்லாம் நிறைய இருக்கிறான்
இல்ல இப்ப யாருக்கும் கொடுக்கலன்னு சொல்றீங்களா? செந்தில் பாலாஜி அவர்கள் கூட சொல்லியிருக்காரு, நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னு.
சொன்னார். அவங்களுக்கெல்லாம் திருப்பி அவங்களுக்கெல்லாம் கொடுக்கல. அது பஞ்சமி நிலத்தை எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லல.
ம்.
பொதுவா எங்கெங்க புறம்போக்கு இடமெல்லாம் இருக்கு இல்லையா, அதை 2 ஏக்கரா கொடுக்கணும்னு சொன்னார். கருணாநிதி சொன்னார். ஒரு குறிப்பிட்டதுக்கு மட்டும் 2 2 ஏக்கரா போச்சுன்னு சொன்னாங்களோ தமிழ்நாடு முழுக்க அது பரவாயில்ல இல்லை.
ம்.
அவங்க வந்து எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் ஆட்சிக்கு வந்துருச்சுனாக்கா நிலம் இல்லாதவங்களுக்கெல்லாம் தாழ்த்தப்பட்டவங்க இல்லை, நிலம் இல்லாத யாரா இருக்காங்களோ எல்லாத்துக்கும் 2 ஏக்கரா கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
செந்தில் பாலாஜி எலெக்ஷன் நிற்கிறப்ப அந்த கருத்து சொன்னார். ஆனால் 2 ஏக்கரா கொடுத்ததா தெரியல. கருணாநிதி காலத்தில் வந்து கொஞ்சம் பேர்த்துக்கு கொடுத்தாங்க, அது அப்படியே மறைஞ்சு போச்சு, ஒன்றும் பரவலா தெரியல. கொஞ்சம் பேர்த்துக்கு கொடுத்து பேப்பரில் செய்தியெல்லாம் போட்டாங்க, இந்த மாதிரி 2 ஏக்கரா கொடுத்தோன்னு போட்டாங்க, அது அப்படியே நின்று போச்சு. பஞ்சமி நிலத்தை எடுத்து கொடுத்தாங்கிறது இல்லை. ஏற்கனவே நாட்டில் வந்து பஞ்சமி நிலம் அல்லாமல் உபரியா புறம்போக்கு நிலம் இருக்கும், புறம்போக்கு நிலம் தரிசு நிலமெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் தான் அவங்கெல்லாம் கொடுத்தோம்னா நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும்னு சொல்லி அந்த நிலத்தை தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க.
சரி. ம்.
பஞ்ச நிலம் இன்னும் இருப்பில் அப்படியே தான் இருக்குது. அது வச்சிருக்கிறவங்க திருப்பி கொடுக்கணும்.
ம்.
அந்தந்த யார் யார் பேர் அந்த காலத்தில் பிரிட்டிஷ்காரங்க விட்டுட்டு போறப்போ ஒரு பட்டா போட்டு கொடுத்தாங்க இல்லையா, நிலம் கொடுங்கன்னு சொல்லி.
சரி. ம்.
பஞ்சமியின் இந்த இடம் பூரா பஞ்சமியத்துக்கு உண்டான இடம், இந்த இடத்த அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னப்பட்டாங்க. அந்த இடத்த வந்து யாரும் கொடுக்கல. அதை ஒட்டி இருக்கிற இடத்துக்காரெல்லாம் அப்படியே ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அதை கொடுன்னு கேட்குறாங்க.
ம்.
கொடுக்கறத போராட்டம் வெடிக்குது.
கிட்டத்தட்ட வந்து 12 லட்சம் ஏக்கர் வந்து அந்த நிலம் இருக்கு. ஆனா அது 2 லட்சம் கூட அந்த மக்களுக்கு போய் சேரல.
12 லட்சமே போய் சேரல, 2 லட்சம் போட எதுவுமே போய் சேரலையே.
ம். ம்.
சேர்ந்திருந்தா அவெல்லாம் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றி இருப்பான் இல்லையா?
ம்.
எவனுக்கு கொடுக்கல. இப்பதானுங்க இந்த கம்யூனிஸ்ட் பாலி வந்தது. வசதி படைச்சவன் கொடுக்க மாட்டான், வசதி இல்லாதவன் கொடுக்காம கேட்பதை புடுங்குவான்னு சொல்லி போட்டு இப்போ தான் அந்த கம்யூனிஸ்ட் பாலிசி அப்போ அந்த கம்யூனிஸ்ட் பாலிசியில் ஒன்றும் இல்லையே.
ம்.
கொடுத்த நிலத்தை வந்து அப்படி எப்படி அவங்க எல்லாம் ரீட்டைன் பண்ணிக்கிட்டு ஏழைகளுக்கு கொடுக்க சொல்ல 12 லட்சம் கோடினா அதிகபட்சமும் ஒரு 10,000 ஏக்கர் நிலம் கூட பஞ்சமி நிலத்தை மக்களுக்கு உபயோகம்.
10,000 கூட கொடுக்கலன்னு சொல்றீங்களா?
10,000 ஏக்கர் நிலம் கூட பஞ்சமிகளுக்கு போய் சேர்ந்துருக்காது. பஞ்சமி நிலத்துக்கு ஒதுக்கப்பட்டதெல்லாம் போய் சேர்ந்துருக்காது. எல்லா மாவட்டத்திலையும் இருக்குது, எல்லா மாவட்டத்திலையும் ஒதுக்கி இருக்கிறாங்க.
ம்.
ஒரு ஏரியாவில் ஒதுக்குவாங்களே, தரிசு நிலம், இது புறம்போக்கு நிலம், இது பஞ்சமி விளைவுங்க, பஞ்சமி நிலத்துல வந்து பிரித்து கொடுங்கன்னு சொல்லி சொன்னதில் யாருக்கும் கொடுக்கல. புறம்போக்கு இடத்தை யார் வேணாலும் போய் நாம போட்டோம்னாக்கா அது டூச்சின்னு பட்டா போட்டு கொடுப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வச்சு அது கண்டிஷன் பட்டா லேண்டு, ஒரு குறிப்பிட்ட காலம் 5 வருஷம் 10 வருஷம் வச்சிருந்தா அயன் பட்டாவை மாற்றிக்க அப்படிம்பாங்க. அதே மாதிரி மானாவாரி பூமி தான், அதில் மழை பெய்யாது. ஏதாவது மழை பெஞ்சா தான் வெள்ளா மீன் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வந்து சும்மா கிடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்கள உபயோகப்படுத்துவாங்க. ஆறு குளங்கள் ஓரத்தில் இருக்கிற பூமியெல்லாம் வந்து தரிசு நிலங்கள் புறம்போக்கு இடமா இருந்தது, அதையெல்லாம் விவசாயத்துக்கு உட்படுத்தினாங்க.
சரி.
விவசாயத்துக்கு உட்படுத்தினாக்கா அதுக்கு கவர்மெண்ட் வந்து நீ அந்த ஆற்று தண்ணி எடுத்த நீ அதுக்கு தான் ஒரு வரி கட்டு அப்படின்னு சொல்லி போட்டு வரி வாங்கி வச்சுருந்தாங்க.
ம். ம்.
அதுக்கு பட்டாவை போய் சேராது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு லேண்டை வந்து நீங்கள் ஒரு கண்டிஷன் பட்டா அது போட்டு கொடுப்பாங்க. அதில் போட்டு கொடுத்தாக்க ஒரு 15 வருஷம் 20 பட்டாவை மாற்றிக்கணும். நிறைய பேர்த்துக்கு மாற்ற தெரியல, அது இன்னுமே கண்டிஷன் பட்டாவை லேண்டாக தான் இருக்கும். ஒரு சிலர் மட்டும் மாற்றிக்கிட்டாங்க, கண்டிஷன் பட்டா லேண்டை மாற்றிக்கிட்டாங்க.
ம். ம்.
எப்படி கோயில் நிலத்தை வந்து 1972 கருணாநிதி ஆட்சிக்கு வந்த கூட ஒரு சட்டம் போட்டார். கோயில் நிலத்தை யார் யார் வச்சிருக்கிறோ அவங்களாம் அவங்கவுங்களுக்கு கோயில் நிலத்தெல்லாம் இந்த மாதிரி பஞ்சமி நிலத்தை ஓட்டிகிட்டு இருக்கிற மாதிரி கோயில் நிலத்தை ஓட்டிகிட்டு இருந்தாங்க இல்லையா, அது அவங்களுக்கு பட்டா கொடுக்குறோம், அயன் பட்டாவை கொடுக்குறோம், ஒரு ஏக்கராவுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை கட்டுங்க, ஒரு 500 ரூபா 300 ரூபா கட்டி நீங்களே பட்டா பண்ணிக்க அப்படின்னாங்க.
ம்.
72 சட்டம் போட்டாங்க. போட்டவர்கள் நிறைய பேர் வந்து பட்டா பண்ணிக்கிட்டான், நிறைய பேர் அந்த பணத்தை கூட கட்டல இன்னுமே. அதனால தான் அரசாங்கம் தமிழ்நாடுக்கு இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, கோயில் நிலத்தை வந்து எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குது. ஒரு சிலர் பட்டா போட்டிருக்கிற இடத்துல வந்து கோயில் நிலமா தான் இருக்கும், போய் அதை புலனாய்வு பண்ணி பார்த்துருந்தாங்க, இது பட்டா லேண்டாக இருக்கும், சரின்னு அவனுக்கு பட்டா போட்டு கொடுத்தாலும் விட்டுட்டாங்க. மீதி வந்து அவங்களுக்கு போட்டு கொடுக்காம இருக்கிற நிலத்தை இப்போ அரசாங்கம் வந்து எங்களுக்கு கொடுக்க புதுசாக சட்டம் போட்டு இப்போ இந்த கோயில் நிலத்தை எவ்வளோ ஆக்கிரமிச்சிருக்காங்களோ அதை நிறைய ஆயிரம் ஏக்கரை வந்து அரசாங்கம் எடுத்துருக்குது, எடுத்து வச்சிருக்குது.
ம்.
அதை வந்து அந்த யார் யார் ஆக்கிரமிச்சிருந்தாலும் உன் பேர்ல இல்லையில கோயில் பேர்ல. அந்த காலத்தில் குடும்பத்தில் சண்டை வந்தால் பூமி என்ன பண்ணுவான்னா கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு போயிடுவான். ஒன்றா பழனிக்கு எழுதி வைப்பான், அந்த உள்ளூர் மாரியனுக்கு எழுதியிருப்பான், உள்ளூர் முனியப்பனுக்கு எழுதி வச்சிருப்பான், அவன் எழுதி வச்சுட்டு போயிடுவான்.
ம். புரியுது, புரியுது, புரியுது. ம்.
அந்த அப்படி சேர்ந்ததான கோயிலுக்குன்னு நிலங்கள் இல்லை. சோழர்கள் காலத்துல சேரன் பாண்டியன் சோழர்கள் காலத்துல வந்து வடக்கிருந்து இங்கே வந்தாங்க.
ம்.
வடக்கிருந்து வர்றப்போ குறிப்பிட்ட சொல்ல சௌராஷ்டிரர்கள்னு சொல்ல பிராமணர்கள் இங்கே வர்றப்போ அவங்களுக்கு அந்த கோயில் பூஜையெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு வருமானம் இருக்காது.
ம். ம்.
அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட லேண்டை ஒதுக்குனாங்க.
ம்.
அதுல வர்ற வருமானத்தை வச்சு தான் அவங்க வந்து பூஜை புனஸ்காரம் கோயிலுக்கு 3 வேளையும் ஆகாம இது இப்படி பண்ணினாங்க.
ம்.
அப்போ அவங்க போய் தோட்டத்தில் உழுவ முடியாது. அப்போ விவசாயம் யார் செய்ய தெரியுமோ அவங்ககிட்ட கொடுப்பாங்க. அவங்க வந்து அந்த காட்டுக்கு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோன்னு கொடுக்குற அதில் தான் வந்துருந்தாங்க. அப்போ வந்து அந்த காலத்தில் சேர சோழ பாண்டியன் காலத்தில் கோயிலுக்குன்னு கொடுத்த பூமி எழுதி வச்சது தனி.
ம்.
இப்போ நீங்க போரூர் இருக்கு இல்லைங்களா, இங்கே சென்னைக்கு பக்கத்துல, அதை சுத்தி இருக்கிறதெல்லாம் வந்து கோயில் நிலம்தான்.
ஆமா. ம். ம்.
ஒரு காலத்துல ஒரு அரசனுக்கு தீராத நோய் இருந்தா சொல்லி அந்த நோய் தீர்ந்துருச்சுன்னா நான் வந்து கோயில் சாமி கும்பிடுறப்ப அந்த நோய் தீர்ந்துருச்சா, முருகன் சாமின்னு பேர் அது.
ம்.
தீர்ந்தனால 1000 ஏக்கர் அந்த கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு போயிட்டான். இன்னுமே அந்த பக்கம் போனீங்கன்னா அந்த கோயில் பேர்ல தான் எலக்ட்ரிக் சர்வீஸ் இருக்கும், கோயில் பேர்ல தான் இருக்கும், அந்த வீட்டு ஓனர் பேர்ல இருக்காது.
ம். சரி.
அந்த கோயில் பேர்ல வாங்குறதுக்கு கோயில் என்டோமெண்ட் வந்து நான் அந்த வீடு கட்டிக்கிட்டா அவர் சர்டிஃபிகேட் கொடுப்பான். சர்வீஸ் கனெக்ஷன் கொடுங்கன்னு சொன்னா அது கோயில் பேர்ல சர்வீஸ் இருக்கும். ஆனா பணம் கட்டுறது இவன் தான் கட்டுவான்.
ம்.
அந்த மாதிரி கொடுத்த இடம் நிறைய இருக்குது. அரசன் கொடுத்துருப்பான் கோயிலுக்கு இப்படி கொடுத்த இடம். அப்புறம் அந்த மாதிரி இடத்துல தான் வந்து கோயில் இடம். இப்போ அதை ஆக்கிரமிப்பு பண்ணான்னு சொல்லி போட்டு தான் அதை பட்டா போட்ட பூமியை நீங்க திருப்பி கவர்மெண்ட் கோயிலுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி போட்டு தான் அரசாங்கம் சட்டம் போட்டிருக்குது.
புரியுது. ம்.
அதே பேஸில் தான் பஞ்சமி நிலமும்
பஞ்சமி நிலத்துல வந்து இந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு. அதாவது 10 ஆண்டுகள்ல வந்து இவங்க விற்க முடியாது, அதுக்கப்புறமே அவங்க வித்தாலும் சொந்த சமூக மக்களுக்கு மட்டும்தான் விற்க முடியும், மற்றவங்களுக்கு விற்க முடியாது. இப்படிப்பட்ட கண்டிஷன்லாம் போட்டும் இந்த நிலம் அந்த மக்களுக்காக போய் சேரலன்றீங்களா?
இது உண்டு. அதைத்தான் அவங்க அனுபவிக்கவே இல்லையே.
ம்.
இப்போ 10 ஆண்டு காலம் வச்சிருந்தா அது அந்த கண்டிஷன் பட்ட லேண்டு மாதிரி தான். அது வந்து நிபந்தனையின் பேரில் கொடுக்கக்கூடிய நிலம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனால் அந்த நிலத்தை வந்து அவங்க கைக்கு போய் சேரலையே. இந்த இடத்துல இந்த இடம் நமக்கு ஒதுக்கி இருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்காதுல்ல. அந்த காலத்துல யாருமே படிப்பறிவு இல்லை,
இல்ல, நிலம் கொடுத்தவங்க அதுக்கான விழிப்புணர்வு மக்களுக்கு பண்ணலன்னு சொல்றீங்க.
மக்கள்கிட்ட பண்ணல நிலம் கொடுத்தாங்களோ இல்லையோ, உங்களுக்கெல்லாம் ஒதுக்கி இருக்குன்னு ஊர்ல தண்டாரம் போட்டு சொல்லியிருக்கணும்.
ம். ம்.
தண்டாரம் அந்த காலத்துல ஆறு ஓடுவான், மணியார் வந்து தோட்டி வச்சு தோட்டின்னு சொல்லுவாங்க ஒரு சமூகத்தை, அவன் தான் தண்டாரா போடணும்.
சரி. ம்.
தண்டாரம் யாருமே போடல.
ம்.
அப்ப என்ன பண்ண, விவரம் யாருக்கு தெரியும்? நில உரிமையாளர் பட்டாதாரருக்கு தான் தெரியும், ஜாமா அவங்களுக்கு தான் தெரியும் இந்த இடத்த வந்து இது பஞ்சமிக்குன்னு ஒதுக்கி இருக்க இடமா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்பா என்ன பண்ணா விளைச்சலுக்கு உண்டான இடம் தான், விளைச்சலுக்கு உண்டான தரிசு நிலம் இல்லை, அதை அவங்க சேர்த்துக்கிட்டாங்க.
ம். புரியுது.
இப்போ அதை திருப்பி கேட்குறாங்க.
ம்.
அது அரசாங்கம் கிட்ட போராடுறாங்க. அந்த அரசாங்கம் வந்து முன்னெடுத்து அவங்களுக்கு முன்னெடுப்பெடுத்து உங்கள் நிலம் உங்களுக்கேன்னு சொல்லி சொல்லணும்.
ம். ம்.
உழுகவனுக்கே நிலம் சொந்தம் யார் சட்டம் போட்டாங்க?
ம்.
கருணாநிதி போட்டார். எந்த உழுவனுக்கு நிலம் சொந்தம் போட்டு கொடுத்தாங்க? அதில் பல உட்பிரிவு சட்டத்தை புகுத்தி ஹெக்டேர் கணக்கில் பிரித்தான். இத்தனை ஹெக்டேர் உழுதுகிட்டு இருந்தா தான், இத்தனை ஹெக்டேர் உழுதா தான் பிரிக்கிறதுல அந்த சட்டம் பூரா அடிபட்டு போச்சு. எந்த உழுகவனுக்கே நிலம் சொல்லி கருணாநிதி ஆட்சிக்கு வந்த பிற்பாடு 72 ஆட்சி கொடுத்தாரு இல்லையா கருணாநிதி அண்ணா விடுங்க, கருணாநிதி வந்த பிற்பாடு உழுவனுக்கே நிலம் சட்டத்தை போட்டு அந்த சட்ட பிரகாரம் வந்து யாருக்கும் போய் நிலம் சொந்தம் கொண்டாடுன்னதாவே தெரியலையே.
ம்.
அந்த சட்ட வடிவில் தான் இருந்தது.
ம்.
இல்லை இந்த கைரிசா ஒழிக்கிற சட்டத்தை போட்டோன்னா ஒழிச்சாங்களே ஒழியோ மற்றபடிக்கு அந்த உழுகவனுக்கே நிலம் சொந்த சட்டம் நடைமுறையில் இருக்குது இன்னுமே. ஆனால் அது இல்லை. இப்போ எப்படி இப்போ வீடு குடியிருக்குன்னு சொந்த ஒரு சட்டம் போட்டு இத்தனை வருஷம் குடியிருந்தா சட்டம்னு சொல்லுவாங்களா?
ஆமா.
சட்டம் தான் இருக்கும். அதுக்கு ஒரு விதிவிலக்கு. நீ வந்து 9 மாதம் 10 மாதத்துக்கு மேலே தொடர்ந்து குடியிருந்தா 10 மாதத்துக்கு மேலே எக்ரிமெண்ட் போட்டு கொடுக்க மாட்டான்.
ம்.
குடியிருக்கிறவங்களுக்கு என்னன்னா இப்போ எல்லாம் சென்னையில் போய் பாருங்க, 9 மாதம் 10 மாதம் எக்ரிமெண்ட்ல தான் ஓடும்.
9 மாசம் போடுவாங்க. ம். ம்.
உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே போச்சுன்னா சட்டம் அமலுக்கு வந்துடும். நீ 10 வருஷம் குடியிருந்தல கூடணும். ஆனால் ஒவ்வொருத்தரும் போட்டு கொடுக்குறப்ப நீங்கள் சென்னை பெருநகரங்களில் பார்த்தீங்கன்னா குடியிருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து 10 மாதம் எக்ரிமெண்ட் தான், 10 மாதம் கழிச்சு ரெனியூ பண்ணிக்கணும்.
ம்.
அப்படி 10 மாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப வந்து அந்த சட்டம் அதுக்கு பொருந்தாது.
ம்.
குடியிருக்கிறவனுக்கு வீடு சொந்தம்னு சொல்றாங்க, சட்டம் பொருந்தாது.
ம்.
இந்த மாதிரி பஞ்சமி நிலத்துக்கு உண்டான இதை ஒதுக்கி இருக்கிறாங்க. அதை மக்கள் வந்து கையில் எடுத்துக்கல, மக்களுக்கு பிரிச்சு கொடுக்கணும்.
இல்ல, இந்த வெள்ளைக்காரனும் அந்த கிறிஸ்தவ மிஷினரிகளும் சேர்ந்து தான் இந்த மக்களுக்காக போராடி இதை வாங்கி கொடுத்தாங்க. செங்கல்பட்டு மாவட்ட அன்றைய ஆட்சியராக இருந்த வெள்ளைக்காரர் தான் இதை வந்து போராடி வாங்கி கொடுத்தாருன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க வந்து அமல்படுத்தாம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காம விட்டுட்டாங்களா? இல்ல அதுக்கப்புறம் சுதந்திர இந்தியாவுல இருக்கிற அரசியல் தலைவர்களால இது வந்து
சுதந்திர அரசியல் தலைவர்களாக தடைப்பட்டது.
ம்.
அவன் வந்து கொடுத்துட்டு போயிட்டான்.
ம்.
அவன் என்ன பண்ணான, வெள்ளைக்காரன் இவங்களுக்கெல்லாம் இடத்த கொடுங்கன்னு கொடுத்துட்டு போயிட்டான். சுதந்திரம் பெற்ற பிற்பாடு விழிப்புணர்வு இல்லாத விழிப்புணர்வு சமுதாயம் வந்து அதை அப்படியே எனக்கு ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிச்சு.
ம்.
அவன் கொடுத்துட்டு தான் போனான்.
இல்ல, அரசாங்கமே கூட அந்த நிலத்தை பல
அரசாங்கம் கண்டுக்கல. ஏன்னா
அந்த நிலத்துல பல கட்டடங்கள் அரசாங்க கட்டடங்களே இருக்குதுன்ற மாதிரி எல்லாம் பலரும் சொல்றாங்க.
அரசாங்கம் வந்து அதுக்கு பின்னாலதான் கட்டியிருக்கணும்.
ம்.
அதுக்கு பின்னால கட்டியிருக்கணும். அரசாங்கத்துக்கு தெரியாது, பஞ்சமி நிலமான்னு தெரியாது. ஒரு இடத்த போய் கட்டுவாங்க, புறம்போக்கு இடத்துல குளத்துல எல்லாம் கட்டுற மாதிரி கட்டி வச்சிருவாங்க இல்லையா?
ம். ம்.
அது அவங்களுக்கு வந்து பஞ்சமி நிலம்னு தெரியாது. மொத்தத்தில் நிலம் இருக்கு, கவர்மெண்ட் ரெக்கார்டு யாருக்கு ரெவன்யூ ரெக்கார்டு கரெக்டாக பண்றாங்க.
புரியுது.
இன்னைக்குமே நீங்க விஓ தான் சார் அத்தாரிட்டி.
ம்.
விஓ அந்த காலத்துல எம்ஜிஆர் ஆட்சிக்கு முன்னால விஓ பரம்பரை மணியார் இருந்தான்.
ம்.
அவங்களுக்கு தான் ஒவ்வொரு ஊர்ல எந்த லேண்டு யாரா இருக்குன்னு தெரியும்.
ம்.
இப்போ எல்லாம் பட்டதாரி வந்திருக்கிறான். பட்டதாரிக்கு 2 வருஷம் இருப்பான், 3 வருஷம் இருப்பான். வந்து லெஜரை பார்த்துட்டு போறதான், இந்த இடத்துல இப்படி இருக்கு, இந்த இடத்துல இப்படி இருக்குன்னு.
ம்.
இப்போ யாருக்குமே காட்டு வரியே வாங்குறது இல்லை.
ம்.
நிலவரி முன்னெல்லாம் காட்டுக்குன்னு கந்தாயம் கட்டுவோம் இல்லையா?
இல்ல, அந்த காலத்துல விஏ பதில் முன்சீப்னு ஒருத்தர் இருந்தாங்கல்ல, அவங்க பார்த்துட்டு இருந்தாங்கல்ல.
அவங்க தான் விஓ தனியாக. அதான் அந்த காலத்துல மணியாருன்னு ஊருக்குள்ள ஒரு நியாயஸ்தன், சொத்து பத்து இருக்கிறவன், ஊழல் பண்ணாதவன், நல்லவன் அப்படித்தான் இருப்பாங்க. அதுக்கு கர்ணம்னு கூட ஒரு கணக்கு புள்ளி வச்சிருந்தாங்க.
ம்.
கர்ணத்துக்கிட்ட தான் எல்லா கணக்கு வழக்கு இருக்கும்.
ம்.
கர்ணத்துக்கிட்ட தான் எல்லா கணக்கு வழக்கு இருக்கும். அவர் தான் எல்லா கணக்கு புக்கே. அவர் மணியார்கிட்ட புக்கு இருக்காது. மணியார்கிட்ட வந்து நில அடங்கல் புக்கெல்லாம் ஆறு கர்ணத்துக்கிட்ட தான் இருக்கும். நம்மளே அந்த காலத்தில் படிக்க போகிறப்ப என்ன பண்ணோம்னா, குறைஞ்சலான இருந்தால் லோன் வாங்க போவோம் இல்லையா? படிக்கிறவங்களுக்கு இலவசமாக கவர்மெண்ட் கல்வி உதவி பண்ணுறதுக்கு அந்த கர்ணத்துக்கிட்ட போய் எழுதி வாங்கிட்டு போனோம்னா தான் அதுக்கு ஒரு காலமே இருக்கும்.
ம். சரி.
கர்ணம் இந்த இடத்துல வில்லேஜ் முனிசிபல், இந்த இடத்துல தாசில்தார் வரணும். அந்த காலத்து ஃபார்மில் இருக்குது. இந்த காலத்தில் ஃபார்ம் அதில் எடுத்துட்டாங்க.
ம்.
அப்போ கர்ணம் ஒரு இடத்துல கையெழுத்து போடுவான். கர்ணம் எழுதி கொடுப்பவருக்கு இத்தனை பூமி தான் இருக்குது, குறு விவசாயி தான் எழுதி கொடுப்பாரு. கர்ணம் எழுதுறதை பேஸ் பண்ணி மணியார் அட்ரஸ் பண்ணி கொடுப்பார். இவருக்கு உண்மைதான் கையெழுத்து போடுவார்.
ம்.
அது அப்படியே தாசில்தாருக்கு ஃபார்வேர்ட் ஆகும்.
ம்.
இவங்க ரெண்டு பேருக்கு கொடுத்த உறுதிமொழி வச்சு தான் தாசில்தார் வந்து அவங்களுக்கு படிப்புக்கு கல்வி உதவி பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு தான் தெரியும்.
புரியுது. ம்.
இப்போ நடைமுறையில் எம்ஜிஆர் வந்து என்ன பண்ணார்னா, அந்த பழைய மணியாரில் தூக்கிட்டார்.
ம்.
புதுசாக பரீட்சை எழுதி வா அப்படின்ட்டாங்க. அவன் பரீட்சை எழுதி வந்தான்.
ம்.
பரீட்சை எழுதி வந்தா என்ன, பாட புத்தகத்து பரீட்சை எழுதுறதுக்கு அந்த பட்டா புத்தகத்தை படிக்க தெரியும், ஊருக்குள்ள என்னன்னு தெரியாது.
ம். ம்.
எந்த புதுசாக வந்த மணியார் போய் இப்போ இருக்கிற விஏ போய் ஊருக்குள்ளே போய் பார்க்குறான். ஏதாவது நிலத்தை அளக்கறதுக்கு வாங்கன்னு சொன்னால் மட்டும்தான் சர்வேயர் கூட்டிகிட்டு போவான். இப்போ மீன் இருப்பான், கூட்டிகிட்டு போய் எந்த இடம்னு காமிப்பான். அவன் என்னன்னு ஏரியாவை புரிஞ்சுக்கிறதுக்குள்ள அடுத்த ஏரியாவுக்கு மாற்றிடுவாங்க.
ஆமா.
இப்போ ஒரு அதிகாரி 3 வருஷம் ஒரு இடத்துல 3 வருஷத்துக்கு மேலே வச்சு கூட சட்டம் போறேன்னா 3 வருஷத்துல அவங்கள ஒன்றா பழகிட்டானாக்கா ஒரு சாதகமாக அவங்களுக்கு தீர்ப்பு சொல்லி விடுறாங்கிறத அதிகாரி 3 வருஷத்துக்கு ஒருக்கா மாத்துறது.
ம்.
அதே மாதிரி விஓக்கு அது போட்டது தவிர அந்த காலத்தில் இருக்கக்கூடிய மடியார கணக்கு புள்ளி வச்சிருந்த அடங்களுடைய நிர்வாகம் போறவெல்லாம் இவங்களுக்கு தெரியாது.
ம்.
நம்மளே போய் கேட்டால் பழைய காலத்து ஆளுகெல்லாம் போயிட்டு சொல்லுவாங்க, எனக்கு இந்த சர்வே நம்பர், இந்த சர்வே நம்பர் இப்போ வந்து விஓ சொல்லுவான், அப்போ தான் லஜ ஓ இதுங்களா அப்படின்னு சொல்லுவான். இப்போத்துக்கெல்லாம் யாரு அதெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த புக்கில் என்ன இருக்குதோ புக்கை பார்த்து சொல்ல வேண்டிய வேலை தான் அவங்களுக்கு.
புரியுதுங்க. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பு முரசொலி கட்டிடமோ LIC கட்டிடமோ வந்து பஞ்சம நிலத்துல தான் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதுக்கு வந்து முதல்வர் பல விளக்கமும் கொடுத்திருந்தாரு. அந்த நிலங்கள் எல்லாம் பஞ்சம நிலத்துல தான் இருக்கா?
அதுக்கு தான் ஒரு பிரச்சனை வர்றப்போ அது என்ன ஆயிடுச்சுன்னா, அண்ணாமலை வாட்ச் பிரச்சனை வந்தது.
ம்.
அது ஒரு வாட்ச் கட்டிட்டு இருந்தார் இல்லையா, இத்தனை கோடி ரூபா வாட்ச் அத்தனை கோடி ரூபா வாட்சுன்னு சொல்லி ஒரு பிரச்சனை போராட்டம் நடந்தது.
சரி. ம்.
அப்போ இந்த பிரச்சனை இதை கம்பேர் பண்ணி திமுக பேசுது.
ம்.
இந்த மாதிரி கையில் இருக்கிற காட்டியிருக்க ரேடார் விமானத்திலிருந்து அதுலேருந்து எடுத்தாங்க இதுலேருந்து எடுத்தாங்கன்னு பேசுகிறப்போ இதுக்கு பிள்ளை கொடுன்னு சொன்னால் அண்ணாமலை எனக்கு 4 மாதம் கொடு, 3 மாதம் அவகாசம் கொடுனாங்க.
ம்.
அப்போ தான் என்ன சொன்னாங்க இந்த பிஜேபிக்காரரு, இந்த ராமதாஸ் ஒன்றை வலியுறுத்தி நீங்கள் இந்த அறிவாலயம் கட்டி இருக்கிறீங்களா, வீடு கட்டி இருக்கிறீங்களா, அதுக்கு உண்டான பட்டாவை கொடுங்க அப்படின்னாங்க. இவங்களும் பட்டா தரேன்னு சொல்லி இன்னை வரலும் பட்டா கொடுக்கல. இன்னை வரலும் வந்து இந்த பட்டா
இல்ல, அது பட்டா கொடுத்தாரு, அதுல ரான்னு தான் போட்டிருக்கு, அதுல பஞ்சம நிலம் போடலன்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்றாருல.
இல்ல, பட்டா வந்து இன்னைக்குமே ஒப்படைக்கல.
ம்.
அதுல வந்து இவங்க பிஜேபி கேட்டுது, நீங்களுக்கு பட்டா வாங்கிட்டு சொல்லுங்க, பட்டா யாருக்கு இருக்குன்னு கொடுங்காட்டி பட்டா வந்து இது வந்து கரெக்டாக ஒன்றும் கொடுத்ததே தெரியல.
சரி.
இவர் வந்து ஒரு 3 மாதம் கழிச்சு எவனோ நண்பன் எனக்கு தானமாக கொடுத்தா அந்த கடிகாரத்தை கொடுத்தாலும் சொல்லி போட்டு பில்லை ப்ரொடியூஸ் பண்ணி, எனக்கு ஒரு பில்லு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு 3 மாசமா வாங்கணும்னு பில்லை கொடுக்கணும் இல்லை, வாங்கினோட கொடுத்தவங்க கிடையாது, நீ எனக்கு வாட்ச் கொடுத்தில்லையா அந்த பில்லை காமின்னு கேட்டிருக்கணும்ல.
ம்.
அது 3 மாசமா ஒரு பாத யாத்திரை போய் 3 மாசம் ஆச்சா ஒரு பில்லு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு.
ம்.
ஒரு அரசாங்க சட்டத்தில் வந்து ஒரு வேற மாதிரி போட்டிருக்கிறப்ப நீ 3 மாசம் கழிச்சுன்னு விடுவீங்களா?
ம்.
ஒரு சட்டத்தை திமுக கவர்மெண்ட் வந்து ஏன் செயல்படுத்தலன்னு சத்தம் போடுறீங்க நீங்க?
ம். ம்.
நான் 3 மாசம் கழிச்சு ஒரு விளக்கத்தை கொடுத்தா நீங்க ஏன் உடனே கொடுக்கல, நீங்க ஊழல் பண்ணிட்டு எங்களை விளக்கம் கொடுக்கிறீங்கன்னு கேட்டிருப்பாங்களா?
ம்.
அந்த மாதிரி கதை அது. அது வந்து பஞ்சமி நிலமா என்னங்கிறது இன்னும் அது கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும்.
ம். புரியுது.
அது கோர்ட்டு தான் வந்து ராமதாஸ் சொன்ன கருத்தை யாரோ ஒரு வழக்கு போட்டு அப்போ சொன்னோம்னா தான் அவங்க உண்டான தஸ்தாவேஜ் எல்லாம் அரசாங்கம் முதலமைச்சராக இருந்தாலும் குடும்பம் கொண்டு கொடுக்கணும் இல்லையா?
ம். ம். ம்.
கொடுத்தா தான் என்னன்னு தெரியும். அது இன்னும் அது மர்மமாக தான் இருக்குது. அது
புரியுது. நாம் தமிழர் சீமான் அவர்கள் வந்து தென்காசியில இந்த மலைகள்லாம் வெட்டுறாங்கன்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணாரு. இப்போ வந்து இந்த பஞ்சம நிலம் மீட்போம்னு சொல்லிட்டு போராட்டம் பண்றாரு.
இல்லை
கடலூர்ல தென்காசியில மலைகள் எல்லாம் வந்து சுரண்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக போராடினாரு.
சுரண்ட வெட்ட ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து பஞ்சம நிலம் மீட்கணும்னு சொல்லிட்டு போராடுறாரு. இப்போ கடலூர்ல வந்து மீனவர்களுக்காக போராட போறேன்னு சொல்லிட்டு ராமேஸ்வரத்துல ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுக்கிறாரு. சீமானுடைய அந்த அரசியல் வளர்ச்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய எது முக்கியமான பிரச்சனை அது கையில் எடுக்கிறார்.
ம்.
அந்த பக்கம் மலையை குடஞ்சிக்கிட்டு போறான்னா விவசாய பிரதேசத்துக்கு தான் குடையிறான்.
சரி.
அதை குடஞ்சு வேற எதுவும் வித்து போட்டு போயிடறான். அது அவனே உழுதுகிட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை.
ம்.
ஒரு கொஞ்ச நாள் விவசாயம் பண்ணிட்டு ஒரு நல்ல வேலைக்கு வருதுன்னு எவனோ போய் மலையோரத்தில் வாங்கி ரிசார்ட் கட்டுறதுக்கு போயிடறாங்க இல்லையா?
ம்.
அந்தந்த பகுதி மீனவர்களுக்கு பிரச்சனை, மீனவர்களுக்கு கரெக்டாக செட்டில் பண்ணால் அந்த பிரச்சனை ஒழியும். இனிமே கடலில் ஓர எம்ஜிஆர் பாடல் பாட்டு மாதிரி தானா போனாக்கா அந்த மாதிரி தான் இருக்குது. அவங்களுக்கு ஒன்று இதுவரையிலும் மீன் பிடிச்சிட்டே தான் இருக்கிறான். ஒரு சிலரை தவிர இனிமேல் அந்த கரையோரம் இருக்கிறவங்களாம் வாழ்வாதாரத்துக்கு அத்தானை தேடிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ seeman வந்து தமிழ் தேசியத்தை கையில் எடுத்தவர் வந்து seeman தான்.
ம்.
இதுக்கு 2010 ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார், நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி அந்த கட்சி ஆரம்பிச்சா தமிழ் தேசியத்தை கையில் எடுத்து பண்றாரு.
ம்.
அவருடைய கொள்கை என்ன பண்ணார்னா 1:1, ஒரு தொகுதியில் ஆணுன்னா இன்னொரு தொகுதியில் பெண் வேட்பாளர் நிற்கணும். அப்போ 234 தொகுதியில் 117 தொகுதியில் ஆண் வேட்பாளரும் பெண் வேட்பாளர் 117 தொகுதியில தான் நிறுத்தினார். 2016 நிறுத்தினா ஒரு குறிப்பிட்ட ஓட்டு வந்தது. வந்தப்போ வந்து 5% 6% வந்த பிற்பாடு 2019 ஒரு 20 எலெக்ஷனில் நிற்கிறப்போ போன தடவை வாங்கின ஓட்டோட அதிகப்படியான ஓட்டு வாங்கினார், எச்சு ஓட்டு வாங்கினார்.
ம்.
அப்போ அவருடைய கட்சியினுடைய வளர்ச்சி அதிகம், கட்சி வளர்ச்சி அதிகமாச்சு. அவர் வந்து seeman வந்து கட்சிக்காரரை வந்து உடன்பிறப்பேன்னு தன்னுடைய இருக்கிறவங்களை எல்லாம் வந்து உடன்பிறவா சகோதரர்களை தம்பி தங்கைகளை தான் மரியாதை கொடுத்து தான் கூப்பிடுவார்.
ம்.
சீமானை பொறுத்த அளவுக்கு கட்சியில் இருக்கக்கூடியவங்கள உறவுகள்னு சொல்லி என்னுடைய உறவுகளெல்லாம் தம்பி தங்கைகள் அப்படின்னு தான் சொல்லுவார். 2020 ஓட்டு எச்சு வாங்கிட்டாரு. எச்சு வாங்குறப்ப அந்த சின்னம் வந்து கரும்பு விவசாய சின்னமாக இருந்தது. 2016 ஓட்டு வாங்கினார், 2020 ஓட்டு எச்சு வாங்கினால சரி seeman வந்து வளர்ந்துக்கிட்டு வர்றாரு, இவர் வந்து பெல் தட்டணும் அப்படிங்கிறக்காக வேண்டி அவர் சின்னத்தை முடக்குனா இதோட சாப்டர் க்ளோஸ் ஆயிடுன்னு சொல்லி சின்னத்தை முடக்குறாங்க. அதுக்கு என்னென்ன குறுக்கு வழி இருக்கணுமோ அது மத்திய அரசாங்கம் தான். ஏன்னா 2024 தான் அடுத்த எலெக்ஷன் பாராளுமன்ற தொகுதிக்கு நிற்கிறப்ப மைக்க சின்னத்தை நிறுத்திட்டு இந்த விவசாயிகள் கரும்பு சின்னத்தை நிறுத்திட்டாங்க. நிறுத்தின பின்னால இவர் பல போராட்டம் நடத்தி சின்னத்தை குடுன்னு கேட்குறாங்க. அது தேர்தல் கமிஷன் பல சிக்கலுக்கு இடையில அது அவங்களுக்கு போச்சு இவங்களுக்கு போச்சு சொல்லி கடைசியாக வந்து உனக்கு சின்னம் கிடையாதுன்ட்டாங்க. அப்போ இவர் வந்து மைக் சின்னத்தை இவர் தேர்ந்தெடுத்துட்டாரு. அந்த மைக் சின்னம் வந்து நைக்னு ஒரு ஷூ கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ம்.
வெளிநாட்டிலிருந்து இந்தியா முழுக்க உலகம் முழுக்க ஃபேமஸான ஷூ தான் நைக் சின்னது. இந்த மைக் சின்னம் நைக் ஷூ மாதிரி ஃபேமஸ் ஆகி போச்சு.
ம்.
ஃபேமஸ் ஆகி 2024 நடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு அங்கீகாரம் கிடைச்சது. ஒரு குறிப்பிட்ட சதவீத ஓட்டு வாங்கினா தான் அங்கீகாரம். பல லட்சம் ஓட்டு வாங்கினாரு. அங்கீகாரம் பெற்றுக் கொடுத்த சின்னம் மைக் சின்னம் தான். கரும்பு விவசாயி சின்னம் கூட வந்து அங்கீகாரத்துக்கு குறைஞ்சதா வந்துட்டாங்க. மைக் சின்னத்தை கொடுத்த பிற்பாடு எல்லாம் படித்தவங்க என்ன பண்ணாங்க, ஏன் அந்த மாதிரி கொடுமைப்படுத்துறாங்க, நாமெல்லாம் சீமானை ஆதரிக்கலாம் சொல்லி இளைஞர்களெல்லாம் ஆதரிச்சு வந்து மைக்கு சின்னத்து மூலியமா தான் நாம் தமிழர் கட்சின்னு அங்கீகாரத்துக்கு இன்னி மைக் சின்னத்தை எடுக்க முடியாது.
ம்.
இன்னி சீமானுக்கு வந்து மைக் சின்னம் தான். இப்போ seeman வந்து செந்தமிழன் சீமான்னு கூப்பிடுவாங்க இல்லையா, செந்தமிழன் சீமான்னு கூப்பிடுவாங்க.
ம்.
இதை நான் பின்னோக்கி பார்த்தேன். ஏன்னா கலைஞர் கருணாநிதினு கூப்பிடுவாங்க, எம்ஜிஆர் புரட்சி தலைவர்னு கொடுப்பாங்க, ஜெயலலிதாவை புரட்சி தலைவின்னு கொடுப்பாங்க. இவர் ஏன் செந்தமிழன் சீமான்னு கூப்பிடுறாங்கன்னு நான் பார்த்துட்டு ஏதோ ஒரு அடைமொழி பட்டம் கொடுத்துட்டாங்களான்னு நான் ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன். மறுபடியும் உள்நோக்கி பார்க்க காட்டினா சீமானுடைய அப்பா வேறு செந்தமிழன், சீமானுடைய அப்பா வேறு செந்தமிழன். அவர் என்னென்ன அப்பாவுக்கு மரியாதை கொடுத்து, இப்போ அப்பான்னு சொல்றாங்கல்ல அதெல்லாம் இல்லை, தன்னுடைய அப்பாவுக்கு மரியாதை கொடுத்து என்ன கூப்பிடுறப்ப என் அப்பாவையும் சேர்த்து கூப்பிடுறோன்னு சொல்லி போட்டு தான் செந்தமிழன் சீமான்னு சொல்லி அந்த அடைமொழியோட தான் நீ கூப்பிட்ற எல்லாம் பேசுகிறப்ப அப்படித்தான் சொல்லுவாங்க.
ம். ம்.
ஜென்ரலாக சீமான்னு சொல்லிடுவாங்க. இவர் வந்த பிற்பாடு தான் வந்தது செந்தமிழன் சீமான்னு சொல்லி சொன்னாங்க. சீமானுடைய தாயார் பேர் வந்து அன்னம்மாள். அன்னம்னா என்னங்க? சாப்பாடு. சாப்பாட்டை விளைவிக்கிறவன் யாரு? விவசாயி. அதனுடைய ஞாபகம் பார்த்தா அவர் கரும்பு விவசாய சின்னத்தை தேர்ந்தெடுத்தார். 2014 கரும்பு விவசாய சின்னத்தை தேர்ந்தெடுத்து விவசாயிகளா வாழ்க்கையினோட அடித்தளத்தில் இருக்கிறான், அவனுக்கு வந்து வாழ்க்கையில சுகமே கிடையாது, துக்கமாக தான் இருந்தது, சின்னத்திலேயாவது இனிப்பா இருக்குன்னு சொல்லி படுத்தா கரும்பு சேர்த்தி கரும்பு விவசாய சின்னம்னு வச்சு அந்த விவசாயிகள் வாழ்க்கை இனிப்பா இருக்குன்னு சொல்லி படுத்தா கரும்பு விவசாய சின்னத்தை தேர்ந்தெடுத்து தான் அம்மாளுடைய ஞாபகமாக தான் வச்சிருப்பான் நான் கருதுறேன்.
ம்.
சீமான் எப்படி வச்சாலும் என்னுடைய கருத்து. ஏன்னா அன்னம்மாள் பேர், அன்னத்துக்கு என்ன?
ம்.
விவசாயி. விவசாயம் பண்ணா தான் சோறு வரும். அதை ஞாபகமாக தான் சீமான சின்னத்தை விருப்பத்திக்கிறாரு. விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க இருக்க வேண்டாம், இனிப்போடு இருக்கட்டும் அப்படிங்கிறத கரும்பு விவசாய சின்னம். அதையும் முடக்கி விட்டுட்டானுங்க. நீங்க இப்போ சீமானுக்கு வந்து ஒரு புள்ளி, இது கருப்பு புள்ளி, சிவப்பு புள்ளி, மஞ்சள் புள்ளி, ஊதா புள்ளி, புள்ளியை வச்சு இதுதான்ப்பா சீமானுக்கு சின்னம்னா அந்த சின்னத்துக்கு எல்லாம் ஓட்டு போடுவாங்க. இப்போ எம்ஜிஆருக்கு எப்படி ரெட்டலைன்னு சொல்லி ஓட்டு போட்டாங்க இல்லையா, சீமானுக்கு நீ சின்னத்தை வந்து எத்தனை முறை தடை பண்ணாலும் சரிங்க, நீங்க ஒரு புள்ளி வச்சு இந்த புள்ளி seeman chinnam அப்படின்னு சொன்னா எல்லாம் படிச்சவங்க பண்புள்ளவர்கள், பகுத்தறிவாளர்கள். அதனால எல்லாம் என்ன பண்றான், சரி சீமானுக்கு சின்னத்தை போட்டாங்க, நாமளே சீமானுக்கு ஓட்டு போடலான்னு போடுறோம். எல்லாமே அந்த வழியில தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. பழைய மாதிரி அதெல்லாம் இல்லை. சீமானுக்கு சின்னத்தை போட்டா ஓட்டு குறையும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
ம்.
இன்னுமே சீமான் வந்துங்க என்னைக்கு தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆகிறாரோ இலங்கையில் அடுத்த 6 மாதத்துல தமிழ் ஈழர் மலரும், மலர்ந்தே தீரும்.
6 மாசத்துலயேவா?
6 மாசத்துலயே. அது கொள்கையில கரெக்டா அவர் சொல்லுவாரு, நீ எனக்கு ஆட்சி கொடுத்து பாரு, கடற்கரை ஓரத்தில் தமிழ்நாடு பார்டர்ல யார் நிற்கிறா, நம்ம கடற்படை வலுப்படுத்த மத்திய அரசாங்கம் வலுப்படுத்தணும், மத்திய அரசாங்கம் பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கம் அந்த இடத்துல பயன்படுத்தும்ல, நான் வந்து இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லி 6 மாதத்துல தமிழர்கள் மலருக்கு உண்டான முயற்சி.
ம். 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 இல்ல, சிலர் வந்து சாத்தியம் இல்லாததெல்லாம் பேசுறாரு seeman சொல்றாங்க.
சப்போர்ட் இல்லைங்க.
ம்.
இலங்கையில வந்து அப்ப வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கருணாநிதி கடற்கரையோட படுத்தாரு இல்லையா, அங்க படுத்து அங்க போய் படுத்திருக்கணும், கடலுக்குள்ள படுத்து போயிட்டு படுத்திருந்தா அந்த அன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிருக்கும். கடற்கரையில் படுத்து என்ன பிரயோஜனம்? சுத்திலும் ஃபேனை வச்சுட்டு படுத்தா குடும்ப குடும்பம் சுத்திலும் ஃபேனை வச்சு படுத்திருந்தாங்க. அப்புறம் கடைசியில் அங்கெல்லாம் விடுதலை புலிகள் சோழி முடிஞ்சு போச்சு, அப்புறம் போராட்டம் முடிஞ்சு போச்சு, எழுந்திரிச்சு வந்தாங்க. அதனால என்ன பிரயோஜனம் இருக்குது?
ம்.
தொடர்ந்து எம்ஜிஆர் தொழில் கொடுத்து பல கோடி ரூபாய் எம்ஜிஆர் கொடுத்துட்டு இருந்தார் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்து உதவி இருந்தா தானாங்க, உதவி இல்லையே.
ம்.
அதுக்கும் பிற்பாடு தானே அப்படியே விடுதலை புலிகளோட தமிழ்நாட்டுக்குள்ள வரதையே குறைச்சுக்கிட்டாங்களா?
ம்.
தமிழ்நாட்டுக்குள்ள கண்டிப்பா பண்ணுவார் seeman, கண்டிப்பா பண்ணுவாரு.
seeman வந்து அதை பண்ணுவாருன்றீங்களா? ம்.
தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆக்கிட்டீங்கன்னாக்கா சீமானுடைய உறவுகள் தம்பி தங்கைகள் நான் என்ன சொல்றேன்னா, கஷ்டப்பட்டு ஓட்டுக்காக கால் விழுவலாம், ஓட்டு போடுங்க தலைவருக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க கால் விழுவலாம். ஆனா நோட்டுக்காக போய் யாரையும் கால் விழுவ வேண்டாம். ஓட்டுக்காக கால் விழுவுங்க, கஷ்டப்பட்டு அவர் முதலமைச்சர் ஆக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த சிவாஜி சிலை தூக்கி எறிஞ்சாங்களா அந்த கடற்கரை வீதியில, அந்த சிலையை கொண்டு வந்து அப்பவே சொல்லியிருக்கிறார்.
ம்.
நான் சேலத்துல இருக்கிறப்ப சென்னையில் இல்லாத சமயத்துல தான் நான் சேலத்துல பொதுக்கூட்டத்தில் இருந்தேன். நீங்க நடிகர் சிலை சிவாஜி கணேசன் துளைய அந்த பக்கம் காந்தி பாத்துக்கிறதுக்கு இதுக்குன்னு சொல்லி ஜெயலலிதா தூக்கி அகட்ட வச்சது. நான் சென்னையில இருந்தா சிலை எடுக்க விட்டுருக்க வேண்டாம் போராட்டம் நடத்தியிருப்பனாரு. அந்த சிலையை கொண்டாந்து நிறுவிடுவார், அந்த சிலையை நிறுவுவார்.
ம்.
இன்னைக்கு எழுதாத வேணாம் கடற்கரையில் வைக்கிற போராட்டம் பண்ணி பல லட்ச பல கோடி பணத்தை ஒதுக்குறாங்க இல்லையா? seeman ஆட்சிக்கு வந்தா அதே கடற்கரையில மைக் சின்னத்தை வைப்பார். மைக் சின்னத்தை மைக்கை வச்சு சீமானுடைய சித்தாந்தங்கள், சீமானுடைய கருத்துக்கள், சீமானுடைய கொள்கைகளை அந்த மைக் மூலியமா ஒளிபரப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணுவார்.
ம்.
ஒளிபரப்புனா அந்த மைக்கை எங்க திருப்பி வைக்கணும்னா இலங்கையை நோக்கி திருப்பி வைக்கணும். தமிழ்நாட்டில் தமிழ் நல்லா இருக்கிறான், இலங்கையில தமிழ் நல்லா இல்லை. அந்த மைக்கு இலங்கையை நோக்கி திருப்பி வச்சா இவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து இலங்கைக்கு போகும். இலங்கைக்கு எப்படி போகும்னாக்கா ரேடியோ மூலியமா எடுத்து அங்கே ஒளிபரப்புவாங்க. இங்கிருந்து போட்டால் சத்தம் அங்கே போகாது, டிரான்ஸ்மிட்டர் வச்சா அங்கே நிச்சயமாக போகும், இலங்கையினுடைய இது போகும் அங்கே. அப்போ நடுக்கடலில் இங்கே எழுதாத பேனா வைக்கிறதுக்கு பேசக்கூடிய மைக்கை seeman கண்டிப்பாக நிறுவார். அது வந்து அது இலங்கையை நோக்கி வைப்பார். அது இலங்கையை நோக்கி திருப்பி வச்சா இவர் பேசக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் அந்த மொழி இதனால வரல பேசியிருப்பார் இல்லையா, அந்த கருத்துக்களை அப்படியே நாடாவில் ஒளிபரப்பிட்டு இருக்கும். இப்போ பெரியாருடைய பேச்சுக்களை ஒளி நாடாவில் வந்து 4 வருஷத்துக்கு தொடர்ந்து ஒளிபரப்புனா ஒளிபரப்புனான்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி சீமானுடைய இதுவரையில பேசின பேச்சுக்களை வந்து ஒளிபரப்புனா அது தமிழ் ஈழத்துக்கு போய் சேரும், தமிழ்நாட்டுக்கு போய் சேரும்.
ம்.
தமிழர்கள் வந்து ஒரு வாழ்வு நிச்சயமா வந்து சீமானுடைய ஆட்சியில் ஒரு நல்லது நடக்கும், நல்லது நடக்க முயற்சி பண்ணுவார். அவருடைய போராட்டம் கடுமையாக தான் இருக்குது. அப்புறம் மக்கள் கையில் தான் இருக்குது.
ம்.
மக்கள் எப்படி மக்களுடைய தீர்ப்பு மகேசன் தீர்ப்புன்னு எம்ஜிஆர் சொல்வார் இல்லையா, இந்த மாதிரி மக்கள் தீர்ப்பை ஏற்றுக்கணும்.
ம். புரியுதுங்க ஐயா. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்திற்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
ரொம்ப நன்றி.